எனக்கு இந்த கிளாஸை பற்றி எதுவுமே தெரியாது. அவர் அண்ணன் எதை சொன்னாலும் நான் எங்கேனாலும் போயிடுவேன். அவர் சொன்னால் அதுதான் எனக்கு வேத வாக்கு மாதிரி. ஏன்னா அவருடைய வழியில் பின்பற்றின்னு போயினே இருக்கிறதுனால அது எப்போனாலும் அவர் டேய் வாடா போகலான்னாரு, ஃபீஸ் கட்டேன்னாரு. சரி வந்தேன், புறப்பட்டு வந்தேன். வரும்போது எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்த பின்னாடி ஏகப்பட்ட விஷயம் தெரியுது. திருமூலர் தன்னுடைய இதில் ஒரு வரி சொல்லியிருப்பார், உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று. சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். அந்த உடம்பு வந்து நமக்கு எவ்வளோ முக்கியம்னு இந்த கிளாஸ் வந்த பிறகு தான் தெரிஞ்சுது. நான் டெய்லி வாக்கிங் போகிறேன், ஜாக்கிங் போகிறோம். ஆனால் ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலில் இதை செய்யும்போது அதனுடைய பவர் என்னன்றது இப்போ தான் புரியுது. இவ்வளோ நாள் நான் வாக்கிங்கு, ஜாக்கிங்கு, யோகா அது ஒன்று ரெண்டு அப்படி செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அது வந்து நாமளாக செய்கிறதுக்கும் ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலில் செய்யும் போதும் பயங்கர வித்தியாசம். அதே மாதிரி மனசுக்காகட்டும் உடம்புக்காகட்டும் ஒரு பயங்கர ஃப்ரீடம். உடம்புக்கும் ஃப்ரீடம், மனசுக்கும் ஃப்ரீடம். நம்ம உடம்பு மனசில் இருக்கிற எல்லா பாரமும் குறைஞ்ச மாதிரி இருக்குது ஒரு ஃபீல். அந்த மாதிரி கிளாஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. நன்றி, வணக்கம்.